உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்னைக்கு சிக்கன் ஃப்ரை செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை, அதனால தான் நான் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்தாச்சு. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ சரி இதையும் வந்து வீடியோ எடுத்து போட்டுடலாமே அப்படின்ற ஒரு ஐடியா வரவும் இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். சிக்கன் ஃப்ரை, சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் சுக்காவுக்கு தக்காளி போடணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் நான் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். எப்போவுமே வெங்காயம் தக்காளி வதக்கையில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். இதோட தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் தான் வந்து இதோட தண்ணி, இஞ்சி பூண்டோட தண்ணியெல்லாம் வத்திருச்சுன்னு அர்த்தம். இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுவோம். எப்போவுமே ஃபஸ்ட்டு எண்ணெயில் காஷ்மீரி சில்லி பவுடர் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த குழம்பா இருக்கட்டும் கிரேவியாக இருக்கட்டும் மேலே நல்லா சிகப்பாக மிதந்து வரும், பார்க்க அழகாக இருக்கும். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் சீரகத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்க, கீழே பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக. மிளகுத்தூள் ஒரு 2 ஸ்பூன், மசாலா இந்த ஸ்டேஜ் நல்லா வதங்கி தண்ணியெலாம் வற்றினோன்னு இது கூட சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலேயே இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். கிளறிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதுவே கொஞ்சம் கிரேவி மாதிரி அந்த தண்ணியிலேயே சிக்கன் வந்து வெந்துடும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கிட்டு இடையிடையில கிளறி விடணும். பார்க்கலாமா? பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வருது.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கிடலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் சுக்கா ரெடி. பார்க்கையிலேயே சாப்பிடணும் போல இருக்கா? வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. சிக்கன் சுக்கா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
டேஸ்டா இருக்கா?
சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.